இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இங்கே தடமாறியுள்ள மூன்று சொற்களை வரிசைப்படுத்தி சரியான வாக்கியத்தை அல்லது பழமொழியை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். காக்கும் தர்மம் தலை. சரியான பதில் தர்மம் தலை காக்கும். நாய் கடிக்காது குரைக்கிற. சரியான பதில் குரைக்கிற நாய் கடிக்காது. பூமாலை கை குரங்கின். சரியான பதில் குரங்கின் கை பூமாலை. திருந்த செய்வன செய். சரியான பதில் செய்வன திருந்த செய். இனத்தோடு சேரும் இனம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
செந்தாமரை சேற்றிலே போல. சரியான பதில் சேற்றிலே செந்தாமரை போல. கரணம் போட வேண்டும் கையூன்றி. சரியான பதில் கையூன்றி கரணம் போட வேண்டும். தித்திக்குமா என்றால் சர்க்கரை. சரியான பதில் சர்க்கரை என்றால் தித்திக்குமா. மரணம் கரணம் தப்பினால்.
சரியான பதில் கரணம் தப்பினால் மரணம். பாவம் ஆபத்துக்கு இல்லை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வாழ்வு மனம் போல. சரியான பதில் மனம் போல வாழ்வு. சிதறாது பதறாத காரியம். சரியான பதில் பதறாத காரியம் சிதறாது. கற்றவனே மேலவன் நூல். சரியான பதில் நூல் கற்றவனே மேலவன். ஈர எலும்பில்லை நாவிற்கு. சரியான பதில் ஈர நாவிற்கு எலும்பில்லை. அக்கரைக்கு பச்சை இக்கரை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
உயர்குலத்தின் நன்று ஒழுக்கம். சரியான பதில் ஒழுக்கம் உயர்குலத்தின் நன்று. எல்லோருக்கும் எளிது ஒவ்வொன்றும். சரியான பதில் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. தூசி காற்றில்லாமல் பறக்குமா? சரியான பதில் காற்றில்லாமல் தூசி பறக்குமா? மாற்ற குணத்தை குருவில்லை.
சரியான பதில் குணத்தை மாற்ற குருவில்லை. சிறந்த கோயிலுமில்லை தாயிற்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சொல்லும் சொன்னதை கிளிப்பிள்ளை. சரியான பதில் சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை. தக்க பணியாரம் மாவுக்கு. சரியான பதில் மாவுக்கு தக்க பணியாரம். முருங்கை தூணாகுமா பருத்தால்? சரியான பதில் முருங்கை பருத்தால் தூணாகுமா? இல்லை வாராதது வருந்தினால். சரியான பதில் வருந்தினால் வாராதது இல்லை. பண்டம் குப்பையிலே உப்பில்லா.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.